வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா. வணக்கம்மா. சொல்லுங்கம்மா.
நடிகர் vijayakanth இறந்து போயிருக்காரு. அவரோட நீங்க இருந்த நாட்கள், அந்த அனுபவங்கள் பத்தி கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியுமா சார்?
கண்டிப்பாம்மா. எனக்கு இது காலையில தான் இந்த தகவல் கிடைச்சது. எனக்கு ஒரு 6, 6:30 மணிக்கு தான் கிடைச்சது.
ஓகே.
ஆனா பட் என்ன சொல்றது, மனசு வந்து ஏத்துக்க சில விஷயங்களை ஏற்றுக்க மறுக்கும் இல்லையா நமக்கு. அது வந்து அது எனக்கும் இருக்கு. நிறைய அனுபவங்கள், நிறைய பேரோட அவரு பழகி இருக்காரு, நிறைய பேரோட பகிர்ந்து இருக்காரு. அது எல்லாமே அவங்க ஒருத்தருக்கு இருக்கும். எனக்கு சில அனுபவங்கள், நான் அவரோட பேசின விஷயங்கள், அதை பகிர்ந்துக்கிறதுனா இது ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு நாள்லாம் பத்தவே பத்தாது. ஒரு நாள் முழுக்க அவரை யோசிச்சுட்டே இருக்கலாம். நான் இப்ப தற்செயலா நியூ இயர் வர்றதால என்னோட டிராயர்ல வந்து ஒரு 100 ரூபா தாள் நிறைய இருக்கும். நானும் vijayakanth சார்லாம் கிட்டத்தட்ட 82ல இருந்து நான் அவர் ஒரு நடிகனா நான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன ஒரு திரைப்பட கல்லூரி மாணவனா யாரோ ஒருத்தர் நடிக்க வந்து இந்த மாதிரி நடிக்கிறதுக்காக படிக்க வந்திருக்காரு அப்படின்னு அவர் யோசிச்ச காலங்கள் இருக்கு. ஒரு டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அவர் கொடுத்த மரியாதை மாதிரி எந்த நடிகருமே ஒரு அங்கீகாரம் எங்களுக்கு கொடுக்கல. அதாவது வந்து இந்த ஃபிலிம் பை ஃபிலிம் ஸ்டூடெண்ட்னு போடுவாங்க. ஸோ அதுல என்னையும் ஒருத்தரா பார்த்தாரு. அது அங்க இருக்கிற ஆபாவாணன் ஆகட்டும், அரவிந்த் ராஜா ஆகட்டும், அல்லது RK Sellumani ஆகட்டும், இல்லை இளவரசன் ஆகட்டும், அந்த இன்ஸ்டியூட்ல இருந்து வந்த எல்லாருக்கும் ஒரு மரியாதை கொடுத்து அது வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்று ரெண்டு இல்லாம அனுபவங்கள் நிறைய இருக்கு. நாங்க நடிச்ச அந்த புலன் விசாரணை 100வது நாள் போஸ்டர் வருது. இந்த பக்கம் அவருடைய திருமண போஸ்டர் மதுரையில தமுக்கம் மைதானத்தில் நடந்தது. நான் போய் கலந்துக்கிட்டேன். அப்ப மறைந்த கலைஞர் அவர்கள் தான் வந்து திருமணத்தை நடத்தி வச்சாரு. அது ஒரு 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 சுயமரியாதை திருமணம் மாதிரி நடந்தது. ஸோ அதை முடிச்சுட்டு முதல் குழந்தை பிறக்கும் போதும் அந்த கல்யாணம், அவர் கல்யாணம் முடிஞ்சு 3வது நாள் 4வது நாள் ஷூட்டிங் வந்து தானு சார் டைரக்ட் பண்ண ஒரு படத்துல வந்து அவர் டைரக்ட் பண்ண ஒரே படம் தான் அது வந்து, அது புது பாடகன்னு ஒரு படம். ஸோ அதில் நான் நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்போ நான் வந்து வீட்டு உணவு எல்லாம் அமிச்சாங்க அண்ணி எங்களுக்கு சாப்பிட்ட, நாங்கெல்லாம் ஒன்றா சாப்பிட்ட அனுபவங்கள் இருக்கு. அதற்கு பிறகு வந்து முதல் குழந்தை பிறக்கும் போது வந்து பிரபாகரன் பிறக்கும் போது, அப்ப பிரபாகரன் பேரே வைக்கல அவரு. முதல் குழந்தை பிறக்கும் போது நாகர்கோயில்ல வந்து நாங்க வந்து இந்த மூன்று எழுத்தில் மூச்சிருக்குன்னு ஒரு படம் வந்து நானும் மிஸ்டர் மனோபாலா அவரோட டைரக்ஷன்ல, அவர் இறந்து போன மனோபாலா இருக்காரு, அவர் டைரக்டர் இருந்தார் அப்ப, ஆக்டரா இல்லை அப்ப அவரு. ஸோ அந்த படம் பண்ணும்போது குழந்தையோட படம் வரும்போது அந்த குழந்தை படத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் அவ்வளோ அவ்வளோ ஆசையா இருந்தோம். நிறைய போராட்டங்கள் அவர் நடிக்க நினைச்சு நடிக்க முடியாம போன கதாநாயகிகள் இருக்காங்க. அந்த லிஸ்ட் எல்லாம் அவரே வெளிப்படையா சொல்லுவார் எங்கிட்ட, இவங்களோட நடிக்கணும் அவங்களோட நடிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. நிறைய விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குமா, ஒரு நாள் பத்தாது இதை பத்தி பேசுறதுக்கு.
புரியுது, புரியுது சார். ஏன்னா இன்னைக்கு இந்த இழப்பு யாருமே எதிர்பார்க்காதது.
அதனால
ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதரா மக்கள் மனசுல இடம் பிடிச்சு இன்னைக்கு அவருடைய இழப்பு ரொம்ப ஒரு துயரமா தான் இருக்குல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு என்னன்னா ஒரு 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 ஆதங்கத்தை சொல்லணும் அப்படின்னா, இதை வந்து காலையில இந்த செய்தி கிடைச்ச உடனே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து அக்செப்ட் பண்றதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதை விட அந்த குடும்பத்தாருக்கு வந்து நம்ம இரங்கல்னு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நம்ம அவருடைய கடமையை முடிக்க முடியாது. அவரை மாதிரி ஒரு நடிகருக்கெல்லாம் இறப்பு இல்லைம்மா. நிறைய நிறைய காலம் நம்மளோட இருப்பாங்க, நம்மளோட வாழ்வாங்க. அந்த நினைவுகள் அப்படியே நமக்கு மனசுல இருக்கும்னு நான் நம்புறேம்மா.
Okay, okay.
ரொம்ப நன்றிம்மா.
சார், கடைசியா அவரோட பேசின நினைவுகள் ஏதாவது இருக்கா சார்? கடைசியா அவர்ட்ட எப்ப பேசுனீங்க?
கண்டிப்பாம்மா. நாங்க வந்து கடைசியா பேசுனது வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து விலகி இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஒரு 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 லீடருக்கு வந்து ஒரு நல்ல சோல்ஜரா இருந்து என் கடமையை நான் செஞ்சேன்னு சொல்லலாம்.
புரியுது.
வந்து அவர் தனியா கட்சி ரீதியா போகும்போது தான் நாங்க வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாமே தவிர, அது முன்னாடி நடிகனா இருக்க வரைக்கும் கடைசி படம் வரைக்கும் அவர் வந்து நரசிம்மா பேரரசு வரைக்கும் நான் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டார். உண்மையை சொல்ல போனா வந்து நான் கதாநாயகனா மாறும்போது எனக்கு நிறைய நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறம் மீண்டும் வில்லனாகன்னு டைட்டில் போட்டு அவர் நம்ம நடிகர் விஜயோட தகப்பனார் எஸ்ஏசி அவர் டைரக்ட் பண்ண படம் வந்து ராஜதுரைன்னு ஒரு படம். அந்த படத்துல வந்து எனக்கு மீண்டும் வில்லனாகன்னு போட்டு என் கூட தான் பண்ணணும்னு ஒரு அன்பு கட்டளை இட்டார். எனக்கு நான் வில்லனா பண்ணா திரும்ப உங்களுக்கு தான் பண்ணுவேன்னு நானும் சொல்லி அவரோட பண்ணேன். நிறைய விஷயங்கள் இருக்குமா, பகிர்ந்துக்க விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு ஒரு நடிகருக்கும் ஒரு ஒரு அனுபவங்கள் இருக்கும். எனக்கு என்னுடைய அனுபவங்களை பார்க்கும்போது அவருடைய நட்பு ரீதியான வட்டாரம் பார்க்கும்போது அவர் வந்து அவர் உடன் படித்த ஊர்ல மதுரையில இருந்து வந்தபோது அவர் ராவுத்தர் ஆகட்டும், ராவுத்தர் இப்ராஹிம் ராவுத்தர் ரொம்ப நல்ல நண்பர். அவர் தான் எல்லா முடிவையும் எடுப்பார். அப்புறம் வந்து சுந்தரராஜ் சார் ஆகட்டும், அல்லது மிஸ்டர் ரவி ஆகட்டும், இவங்கெல்லாம் உடன் அங்க இருந்தவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க மதுரையில எல்லாருமே ஒன்னா குழந்தையில இருந்து பாலிய நண்பர்களா இருந்தவங்க. நிறைய அந்த மதுரையில் நடக்கிற விழாக்கள்ல வந்து அந்த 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 கோயில் திருவிழா ஆகட்டும், அல்லது வந்து அந்த கல்லறுக விழா எல்லாம் கலந்துகிட்ட அனுபவங்கள்லாம் நம்மகிட்ட பேசும்போது ரொம்ப வியப்பா இருக்கும் எனக்கு. நாங்க உட்காந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்போம். நிறைய விஷயங்கள் இருந்துக்குமா, இது வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு, அவரை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. ஆனா இந்த நேரத்துல என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அந்த குடும்பத்துல ஒருத்தனா எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கே நிறைய வார்த்தைகள் தேவைப்படுது.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
நம்ம அந்த குடும்பத்துக்கு எப்படி வார்த்தை சொல்றதுன்னு தெரியல.
புரியுது, எனக்கு புரியுது.
பட் இருந்தாலும் அந்த ஆன்மா இறைவனடி சேர வேண்டும் என்று நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன்.